எதற்காக அழுகிறீர்கள்?
பிரியர்களே, எனது நாடகத்தை பாரா
வீட்டுல முட்டு நாளா வேலை பார்க்கிறேன், எனக்கு ஒரு பணம் முடிப்பு எதுவுமே வர மாட்டேன்.
முத்தையா, என்னவென்று சொல்வேன்?
என்னம்மா?
வட்டி வட்டி கொடுக்குற வட்டி.
மேல வனாந்திரத்துக்கு தெற்பை சேகரிக்க சென்றானே என் மகன் லோகிதாசன், வரமாட்டானப்பா.
பாலகன் பையன் ஏன் ஏன் வர மாட்டான்?
என் மகன் தான் வரமாட்டானப்பா.
ஏன் சின்ன
யாருமே போகக்கூடாத இடத்துல போய் சேர்ந்துட்டானே.
யாருமே போக கூடாதம்மா.
ஆமா,
என்னம்மா சொல்றீங்க?
காட்டுக்கு போன இடத்துல தெற்பை சேகரித்துக் கொண்டிருக்கும் போது அரவத்தால் மாண்டு விட்டான்.
பச்சை பாலகன்னு பார்க்காம கூட பாம்பு இந்த கிழவனுக்கு காது கேட்காத ஒன்றியாது.
முத்தையா, முத்தையா, என் மகனை எப்படியாவது நான் நல்லடக்கம் செய்ய வேண்டும். இவரிடம் எனக்கு உத்தரவு வாங்கி கொடுப்பாயா?
எப்படி எல்லாம் சொல்லுவதோ
ஐயோ
பாலகன் என்று பார்க்காமல் பாவி பாம்பு அடிச்சு ஐயோ பாம்பு பாம்பு ஆடு பாம்பே நீ ஆடு பாம்பே ஆடு பாம்பே.
என்ன பாம்பு தலையில அடிச்சு காண
என்னப்பா என்னது இது? என்ன
பாம்பா முடி
பாம்பா எங்க முடி? தேங்காய் முடிலாம் உள்ள இருந்துச்சு, பாம்பா முடின்றீங்க.
என்னன்னு கேளு.
எங்க அவள சந்தி படிங்க.
அம்மா, தாயே, மேல வனாந்திரத்துக்கு தெற்பை சேகரிக்க சென்றானே என் மகன் லோகிதாசன் வரமாட்டா.
என்ன பாம்பு சொல்லிட்டு இருக்கான்? சரி, ஏன் வர மாட்டா? ஏன் வர மாட்டா? எதுக்கு வர மாட்டா?
அம்மா, காட்டுக்கு போன இடத்துல பாலர்களோடு தெற்பை சேகரித்துக் கொண்டிருக்கும் போது என் மகனை அரவத்தால் மாண்டு விட்டாராம், பாம்பு கடித்து இறந்து விட்டாராம்.
சரி, போது பாம்பு வெடிச்சு இறந்துட்டானா? போச்சு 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 போச்சு. ஏன்டா அங்க இருக்க கூடாதுங்கிற?
உள்ள ஒரு வாரம் இடம்
போதும்டா, தோட்ட மனமெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா உட்கார்ந்து இருக்கல மரக்கட்டை ஆட்டம் கேட்டுட்டு பேசாம இருக்கல, எழுந்திருச்சு வாங்கோ.
உங்களுக்கு மரக்கட்ட மாதிரி இருக்கா?
ஐயோ எழுந்திருச்சு வாங்கோ.
சீக்கிரம் எந்திரிச்சு போங்க.
செத்த நாளி எந்திரிக்க விட மாட்டாடா.
வாங்கோ, இனிமேல் எந்திரிச்சு வந்தாதான் போறேன். இந்த பத்தியா இத்தனை குழுக்குள்ள இருக்காள் இவர். எந்திரிச்சு என்னைக்கு வர்றது? டேய்
சாமானியமா வராது. இந்த வளவி பிடிச்சிருக்கிற
வராது.
என்னடி என்ன என்னது
என்ன சிரிச்சுட்டு இருக்காரு? நம்ம ஆத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா? கிச்சான் காட்டுக்கு போனானோ இல்லையோ?
காட்டிக்கிட்டு போனானா?
காட்டிக்கிட்டு போறான், அவன் காட்டாம போறான். நான் அதையா சொன்னேன், காட்டிற்கு போனானோ இல்லையோ, போன இடத்துல பாம்பு கடிச்சு இறந்துட்டானா. என்னது நித்திர பண்றானா?
நித்திர பண்றானா? வரட்டுண்டு
ஐயோ நான் அதை சொல்லலம்மா, நல்லா கேட்டுக்கோங்க. கிச்சா காட்டுக்கு போனானோ இல்லையோ,
கபடி பண்றானா? என்ன சொல்றாவ?
ஓ சொல்லி முடியறதுக்கு
எப்படி ஆறு மாசம் ஆகும்
நாலு மாசம்
இன்னும் நாலு மாசம்.
ஐயோ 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 ஐயோ.
போட்ட பணமெல்லாம்
இதெல்லாம் இலை வீட்டுல சகசம்மா.
ஏண்டா இத கட்டி பிடிச்ச அழுகணுமே தலைவரி கோலமா வந்து நிக்கிற. முறை குடுமைய போடுறா அபிஷ்டு படிங்க. உனக்கு குழந்தை போயிடுச்சு, எங்களுக்கு பணம் போயிடுச்சு.
அம்மா
குழந்தை ரெண்டுக்கு ரெண்டு எப்படி சரி சரியா போயிடுச்சு.
உத்தாரும் தாரும் ஐயா.
உத்தாரம் தார். எனக்கு ஒருவர் துணை இல்லை வனமும் சென்று வர, எனக்கு ஒருவர் துணை இல்லை வனமும் சென்று வர, உத்தாரம் தாரும் ஐயா ஐயா. உங்கள் உத்தரவில்லா உங்கள் உத்தரவில்லாமல் நான் எங்கும் போக மாட்டேன் அம்மா.
என்னோட உத்தரவு இல்லாம எங்கே போக மாட்டேன் இல்ல.
இதுவரைக்கும் நான் அப்படி செய்தது.
அகத்துல உள்ள வேலையெல்லாம் யார் பாக்குறது? யார் பாப்பாடி? யார் பாப்பா?
உன் புருஷன் பாப்பேன்.
சரி பாப்பான்னு எல்லாம் அவங்கள பாக்குறதுக்கு இவ்வளவு எதுக்கு அகத்துல வச்சுட்டு இருக்கிறது?
அம்மா
அடே செப்பு கொடுத்துட்டு அவ வேலை கொடுற,
உன்னை எதுக்காக வாங்கணும்?
அடிமை வேலை செய்ய.
வேலை செய்ய.
வேலை பார்த்திருக்கமா?
என்ன வேலை?
ஐயோ ஐயோ, நீ இருக்கிறத என்ன வேலை பார்க்கணும்ன்ற?
ஐயோ தெய்வமே, என்ன வேலை பார்க்க வேண்டும்?
அது இல்லைன்னா என்ன வேலை பாக்கணும்னு கேக்குறா. எடுத்த வகையில கூட இருநூறு குடம் ஜலம் எடுக்கணும்.
இருநூறு
இருநூறு குடம், இருநூறு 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 ரூபா எடுக்கணும்.
இருநூறு குடம் போதுமா தாயே?
எடு, முடிஞ்சா எடு. இன்னும் மறுபடியும் நல்லா இருக்கு, இன்னொரு இருநூறு குடம் எடு.
ஆகட்டும். காலமகள் நதியினிலே ஓடும் நதி, கன்னி மகள் மடியினிலே ஆடும் விதி.
காலமகள் அருகினிலே ஓடும் நதி, கன்னி மகள் வளையினிலே பாடும் நிதி.
நதியோடு வந்த வெள்ளம் ஊருக்காக, விதியோடு வந்த வெள்ளம் யாருக்காக? காலமகள் நதியினிலே ஓடும் நதி, கன்னி மகள் மடியினிலே ஆடும் விதி.
போட்டுட்டா. ஏண்டி இதை தூக்க சத்து இல்லையா? இது தூக்க சத்து இல்லையா?
அம்மா
நல்ல பருப்பு சாதமும் நெய்ய விட்டு நெய்ய விட்டு நெய்ய விட்டு
அம்மா
கொட்டிக்கிறபடி காட்டு.
என்ன என்ன ஆளாவே மதிக்கலடி இவதான்.
யார ஏண்டி அடிக்க அடிக்க நீயே வாங்கிக்கிற? என்னடி நினைச்சிட்டு இருக்க மனசு?
எனக்கு எனக்கு
அம்மா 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 பிரியர்களே, மண்ணில் உண்டு உண்டு கண்ணீரில் வளர்ந்த செடி என்னில் உண்டு.
என்ன நினைச்சிட்டு?
தண்ணீரில் வளர்ந்த செடி மண்ணில் உண்டு உண்டு, கண்ணீரில் வளர்ந்த செடி மண்ணில் உண்டு, மனம் தேடி ஆளுகின்ற மலரும் உண்டு உண்டு, மனம் தேடி வாழுகின்ற பெண்ணும் உண்டு.
காலமகள் அருகிலே ஓடும் நதி, கன்னிமலை வழியிலே பாடும் நதி.
ஆண்டவா, அநாத ரட்சகா, ஏனப்பா அப்படியெல்லாம் சித்திரவதை செய்கின்ற? சொன்னபடி கேட்பான், துணிமணிகள் காத்திடுவான், சின்ன குழந்தைக்கு சிங்கார பாட்டிசைப்பான். வாய்முறுத்தல் கண்டறியே கண்ணன் எங்கிருந்தோ வந்தான் இடை சாதினான் என்றான்.
எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான்.
இங்கு வேலை நான் தரவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணன் எங்கிருந்தோ வந்தான். பட்டினி என்று வர பார்த்துட்டேன் கண்ணனால் பெற்று வரும் நன்மையெல்லாம் பேசி முடியாது. மந்திரியா பெரியவனாய் அவனாய் இவனாய் இவ தெய்வமாய்.
யாரோ சொல்லிடுறாங்கடி.
இந்த வீட்டுல பாவம் அம்மாள் சித்திரவதை பண்றீங்க. பெண்ணினை பேய் இறங்குவாங்க.
நீ மறந்துட்டு எங்களை போட்டு பாடா படுத்துறியேடா பாவி.
நீ எட்டயபுரத்துல பிறந்தியோ? இல்ல, எங்க அம்மா
மறந்து இதை கீழே ஓட்டியடா. கோலத்துக்குடா கோலத்துக்கு. என்ன கோல் கொண்டாவா?
கோல் கொண்டாடா.
என்னம்மா
என்னடா இப்படி தூக்குற?
நீங்களும் பொண்ணு, அந்த அம்மாளும் பொண்ணு.
சரி, பேய் இறங்கு.
பெண்ணினை பேய் இறங்குவாங்க. வந்திருந்து பாக்குறேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட நெஞ்சு இறங்கல, கல்லு போல இருக்கு.
ஏன்டா இறங்கல? போடாங்கிட்டு அவளை கூப்பிடா, கூப்பிட அவளை.
அப்படி
படிங்க. அடுத்த வேலை தெரியுமா?
தெரியாது.
தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஏன் தெரியலைனா?
போட சொல்லு.
ஆமா, அவளுக்கு கண்ணா தெரியாதுங்கிற, அடுத்த வேலை தெரியாதா? எதை கேளு தெரியாது தெரியாது. நீ ஒரு பொம்மநாட்டியா? நீ ஒரு பொம்மநாட்டியான்னு கேக்குற.
அம்மா,
பொம்மநாட்டியா பிறந்தவளுக்கு அகத்துல என்ன வேலைன்னு தெரியாதாடி? குண்டாட சாணம் போடுற போட்டு அவ வேலை கொடுக்கணும். நல்லா கரைக்கணும், கரைச்சு நல்ல முத்தமெல்லாம் தெளிக்கணும்டி.
என்ன துர்நாத்தம் தாங்க முடியலையே.
பசங்கன்ற சாணம் கிடைக்கல, பசங்க சாணம் கரைச்சு வச்சிருக்கேன், தலையில ஊத்துவான்.
சரி
இரு இரு இரு. இவன் யாரு?
வேலைக்காரன்
அவனை அழைச்சிட்டு வா.
முத்தையா, தாத்தா அழைக்கிறார்.
அவனை உட்கார சொல்லு.
முத்தையா, தாங்கள் சொல்லுங்க.
உட்கார். நீ சொல்றியா?
முத்தையா
அவன் தலையில ஊத்து.
ஊத்து.
உட்கார்ந்தா தானே செய்யலாம்.
உட்கார்ந்த உட்கார்ற.
உட்காந்தது ஜெயிக்கலாம்.
அப்ப
நீ உக்காந்தா அது செய்யுமா? உக்காரா.
என்னை மாதிரி நினைக்கிறியா? படுத்துக்கிட்டு செய்ய சொல்லுவேன், உட்காந்துக்கிட்டு செய்ய சொல்லுவேன், ஒரு சாத்துக்கிட்டு செய்ய சொல்லுவேன். எப்படி படுத்துக்குவ? அதை செய், அங்க போய் அங்க தூக்கி போடு, இங்க தூக்கி போடுன்னுவேன்.
அவன் அவன் திறந்த ஊத்துடி.
வேண்டாம்.
வேண்டாம். ஏண்டி வேண்டாம்.
இல்ல, அவன் சொன்ன உடனே என் திறந்துல ஊத்த வர்ற. நான் சொன்னா நீ அவன் திறந்துல ஊத்தலையே. இப்ப எனக்கு ஒரு உண்மை, நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு சேர்ந்தீங்க?
ஐயோ தெய்வமே, அடிமை அப்படி சொல்லாதீர்கள்.
ஏண்டி
அடிமையா?
தாத்தா
வேலைக்காரி?
அடிமையா?
என்னை ஒரு அனாதை எடுத்து வளர்த்தீங்க, அதுக்காண்டி இந்த தண்டி பழியெல்லாம் போடாதீங்க.
ஆமா, என்னடா
ஒரு நாள் ஒரு வாரத்துல உங்க இதை தின்னவன், உப்பை தின்னவன்.
எதை உப்ப தின்னேன்னு சொல்ற? இவன் ஒருத்தன் பயம்புறுத்துறதுலே இருக்கான்.
கர கர.
கர கர கர.
இங்கு நான் காணும் பாசம் எல்லாமே வேஷம், சொந்தங்கள் கலைந்தோடும் பகல் மேகங்கள், வாழ்வின் பாத்திரங்கள் எல்லாம் பொய் முகங்கள், வாழ்வின் பாத்திரங்கள் எல்லாம் பொய் முகங்கள். இங்கு நான் காணும் பாசம் எல்லாமே வேஷம், சொந்தங்கள் கலைந்தோடும் பகல் மேகங்கள், வாழ்வின் பாத்திரங்கள் எல்லாம் பொய். எரிகின்ற தீபம் எரிகின்ற போது விளக்கின் அடியில் இருள் வட்ட அடியில் இருள் வட்டம் போடும். தீபத்திற்கே இரண்டு முகங்கள், மனிதனுக்கு எங்கே எத்தனையோ. தீப தீபத்திற்கே இரண்டு முகங்கள், மனிதனுக்கு இங்கே எத்தனையோ. வந்து வாழ்ந்த வாழ்க்கையே வானவில்லை போன்றது, வந்து வாழ்ந்த வாழ்க்கையே வானவில்லை போன்றது. ஓ ஓ ஓ இங்கு நான் காணும் பாசம் எல்லாமே வேஷம். சொந்தங்கள் கலைந்தோடும் பகல் மேகங்கள், வாழ்வின் பாத்திரங்கள் எல்லாம் பொய் முகங்கள், வாழ்வின் பாத்திரங்கள் எல்லாம் பொய் முகங்கள். சாந்த புணுகு சவாதணிந்த கையாலே,
சாந்து புடகை தமாதி அணிந்த கையாளே,
சம்மங்கி எண்ணெய் தைலங்கள் தேய்த்த கையாலே, இப்ப சாணம் கரைத்து தரையில் தெளிக்கவும் ஆகினேன் ஆகினேன் ஆகினேன். மல்லிகை முல்லை மரபு அணிந்த கையாலே,
மல்லிகை முல்லை மாறு அணிந்த கையாளே,
மல்லிகை முல்லை மரபு அணிந்த கையாலே, இப்ப மங்கிய சாணத்தை கையில் கரைக்கவும் ஆகினேன் ஆகினேன் ஆகினேன்.
பின்வண்டி போட்டு சத்தம் பிடித்த கையாலே, கண்ட கொடுத்த கையாளே,
வில்வண்டி போட்டு சட்டக்கம்பு முடித்த கையாலே இந்த விச்சம் எடுத்த சாணியை தெளிக்கவும் நேரமா ஈஸ்வரா ஈஸ்வரா.
சத்தி வாடிபடி வாடிபடி
அடே படிங்க.
என்ன வழி பார்க்கிறேன்?
வாடிபடி வாடிபடி
ஏ வாடி படி மாடி படி, நான் வந்துட்டாரா இல்லையா?
வாடிபடி
வந்தேன்
முத்தையா பால் கோலம் எடுத்துட்டு வாடா. நன்னா பெருக்கணும்டி, வெறும் குப்பையா இருந்துட்டு இருக்குல்ல.
விளக்கமாறு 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 விளக்கமாறுடா.
அடே விளக்கமாறு விளக்கமாறு, நீ விளக்கமாறுடா.
நான் ஆணையிட்டான் அது நடந்து விட்டான். நான் ஆணையிட்டான் அது நடந்து விட்டான். இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார். உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழ மாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழ மாட்டார்.
என்ன பண்ற?
முத்தையா, இதை என்ன செய்வது?
நல்லா ஆசா புடிச்சுக்கோங்க.
நல்லா தான் பிடிச்சிருக்கிறேன்.
நல்லா நம்மளை உச்சி ஊதி விட்டு பாவ புண்ணியம் பார்க்காதீங்க.
சரி சரி,
பாவ புண்ணியம் பார்த்து இந்த கதிதான். இந்த கிழவனை நான் கட்டி பிடிச்சுக்கிறேன்.
கெதி இந்த கதி. சரி, இன்னும் இல்ல, முதல்ல ஒரு வார்த்தை பாவம் புண்ணியம் பார்த்தா இந்த சரி, எனக்கு இந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு.
கிழவன் விடம் எடுத்தவன் நடி நடிக்கிட்டே ஓடியா நடிக்க வருவேன். இந்த கதிதான்.
இல்லைன்னா ஒண்ணும் தெரியாது.
சரி,
அதனால உங்களுக்கு நல்ல கை எவ்வளவு வலிக்குதோ வலிக்கிற வரைக்கும் அடிங்க.
யார நான் என்ன பாவம் செய்தேனோ?
இந்த தமிழ்
உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. காயும் நிலா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் நான் உறங்கவில்லை.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை.
உன் முகத்தை காண்பதற்கு கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கு உடல் வளர்ந்தது. உன் முகத்தை காண்பதற்கு கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கு உடல் வளர்ந்தது. கன்னி மனம் உனக்கெனவே காத்து நிற்குது நான்.
கன்னி மனம் உனக்கனவே காத்திருக்குது,
கன்னி மனம் உனக்கெனவே காத்து நிற்குது. காவல் தாண்டி ஆவல் உன்னை தேடி ஓடுது, தேடி ஓடுது. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
அடுத்த வேலை.
ஏய்
அதான் அடுத்த வேலைக்கு எல்லாம் சரியா எடுத்து வச்சுட்டேல்ல.
எடுத்துட்டு வா.
அது அதுக்கு தாண்டா நீ வேணுங்கிறது.
வரலட்ச உரம் முறம் நெல்லு நெல்
யார் சொன்னா? அதெல்லாம் ஒண்ணும் செய்ய வேணாம். நீ என்ன பண்ற, மேல் மரத்துல திறந்து பாத்தீங்க நல்லா எடுத்துட்டு வா,
அந்த வேலை தானே.
எடுத்துட்டு வா.
அம்மா அம்மா இங்க வாங்க.
என்ன
கொட்டையில பாருங்க. இல்லம்மா எவ்வளவு கொட்டையில பாருங்கம்மா.
கொஞ்சமா கொட்டு
அம்மா நான் பாட்டு கொட்டை கொட்டிட்டேன்.
கொட்டுறா கொட்டு
போதும். கொட்டு, இன்னும் கொஞ்சம் கொட்டு. கொட்டுறா கொட்டுறா.
சக்கராபுரம் ஏ சங்.
கிழக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சுட்டு இருக்கேன்.
இந்த வந்துட்டாரு.
கணக்கு கொண்டு வந்ததுடா.
முத்தையா, நான் அரண்மனையில இருக்கும்போது இப்படிப்பட்ட சாதனங்களை பார்த்ததில்லை. இதை என்ன செய்வதென்று எனக்கு தெரியாது.
இதற்கு பேர் தான் உலக்கை, இதற்கு பேர் தான் உரல்.
சரி,
ஆமா, ஆயிரம் ஆயிரம் செவிலிகள் இருக்க இதெல்லாம் நீங்க பார்த்திருக்க நியாயம் இல்லையம்மா.
பார்த்ததில்லை.
தாத்தா, இந்த அம்மா இதெல்லாம் பார்த்தே கிடையாது.
ஒரு முறை தாத்தாவை
அதனால இந்த அம்மா போய் குழந்தை நல்லடக்கம் பண்ணட்டும்.
சரி,
நானும் மொட்டாட்டி குத்துறோம்.
என்னடா சொல்ற?
நீங்க குத்த வேணாத்தா, நான் குத்துறேன், தள்ளி போட்டு கொடுங்க.
சரி, ஒண்ணு செய்ய வேணாம், அவ குத்திட்டு போட்டோம். அவளுக்கா குத்த தெரியாது.
இந்த அம்மால விலை கொடுத்து வாங்கும் போது என்ன சொல்லி வாங்குனீங்க?
என்ன சொல்லி?
தெரியாத விலையை சொல்லி கொடுத்துக்கிறோன்னு சம்மதம் பண்ணி வாங்குனீங்க.
ஆமா தெரியாதுன்றாங்க.
இப்ப இந்த அம்மா தெரியாது சொல்றாங்க.
என்ன செய்யணும்?
சொல்லி கொடுங்க.
என்ன செய்யணும்?
ரெண்டு குத்து குத்துங்க.
ரெண்டு போடு போடுறேன். யார போடுறடா? மாமா என்னை ரெண்டு போடு போட சொல்ற.
வயசா எடுத்து நிக்க முடியாது, படுத்துக்கிறேன்.
ஆமா சரி சரி.
ரெண்டு குத்து அங்கடி.
இங்கய்யா படிங்க. பொம்மநாட்டியா பிறந்தவளுக்கு எப்படி நெல் குத்துறதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கோ.
ஆகட்டும்.
ஏன்னா நெல்லு குத்துறது ஒரு பெரிய தத்துவமே அடங்கிருக்குடி. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும், புரிஞ்சுண்டியா?
எப்படி தாயே? ஆகட்டும்.
இங்க பாரு, உலக்கே எடுக்கிறச்ச அப்படி மெதுவா இருக்கணும்.
சரி,
நல்லா கவனமா கேளு. அவசரப்பட்டு அவசரப்பட்டுட்டேன் எடுக்கும்போது மெதுவா எடுக்கணும்.
எடுத்து மெதுவா எடுக்கணும். போடுறத நறுக்குன்னு ஓட்டணும்.
இதெல்லாம் கேட்டுக்க.
அப்படி போட்டாதான் நெல்லுக்குள்ள இருக்கிற அரிசி விடக்குன்னு வெளியில வரும். புரிஞ்சுட்டியா?
ஆகட்டும்
ம், பாத்துக்க.
அரிசி மாத்திரமா வரும், உம்மி வரும்.
வேற என்ன? ம், குருணையும் வரும். எப்படி நல்லா பாத்துக்கடி. அதுக்குள்ள வெளியில வரப்போகுது நம்ம அரிசிங்க. நெல் இல்லாம அரிசியை கொண்டாந்து
ஆகட்டும்
வீரத்தை காட்டு, காட்டு உன் வீரத்தை.
ஆகட்டும் தாயே,
மத்த நேரம் எப்படி குத்துவ? செதறாம குத்தணும்.
பார்த்துக் கொண்டிருங்கள்.
ஏய், செதறாம குத்துடி. பார்த்து கொண்டு
ஒரு கையாலே என் மகன் அங்கு பிணக்கோலத்தில் கிடக்கிறான்.
லாஸ்ட்ல போய் தான் வரணும் போல இருக்கு.
என்னை நெல் குத்த வைத்து விட்டாய், என் வாழ்க்கையே அலங்கோலப்படுத்தி விட்டாயே, என்ன செய்வேன்? ஒரு கையாலே பாலமிர்தம் உண்டிருந்த கைகள் நோக, ஒரு கையாலே பாலமிர்தம் உண்டிருந்த கைகள் நோக,
ஒரு கையாலை பாழமுதம் உண்டிருந்த கை நோக,
ஒரு கையாலே பாலமிர்தம் உண்டிருந்த கைகள் நோக, இருகையினால் நெல்லு குத்த எந்த தலை விதிவசமோ,
இருகையினா நெல்லு குத்த என் தலை விதிவசமோ. ஒரு கையினால் பாழமுதம் உண்டிருந்த கை நோக,
இருகையினால் ஒரு மகனை பெற்றெடுத்தேன் உலகமெல்லாம் ஆழ்வான் என்று,
ஒரு மகனை பெற்றெடுத்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று.
ஒரு மகனை பெற்றெடுத்தேன் உலகமெல்லாம் ஆழ்வான் என்று, அருமை மகன் கானகத்தில் அரவத்தாலே மாண்டு விட்டான். ஒரு கையாலே பாலமிர்தம் உண்டிருந்த கைகள் நோக.
இருகையினால் நெல்லு குத்த என் தலை விதிவசமோ. ஒரு கையினால் பாழமுதம் உண்டிருந்த கை நோக.
முத்தையா,
நான் பார்த்து போயிடலாம். ஆண்டவா, காசிநாதா, கங்கை மரம், இளையராஜா, சங்கர் கணேசன்,
அடே இதெல்லாம் யாருனே?
பெண்ணா பிறப்பதே பாவம். இப்படி ஒரு தண்டனை ஐம்பத்தாறு தேசத்தை இழந்து நாடு நகரம் அத்தனையும் இழந்து கணவர் புறப்பட்டு பெற்ற பாடத்தினை பறி கொடுத்து இப்படியெல்லாம் சித்திரவதை சித்திரவதை வையாசவதையா
ஆடியத
ஆண்டவா காலகண்டே தாத்தாவுக்கு நான் கரும
நெல்லு குத்தி ஒரு மகனை பெற்றெடுத்து இந்த உலகம் அதை ஆழ்வானன்று. அருமை மகன் கானகத்தில், ஆசை மகன் கானகத்தில் அறவத்தினால் மாண்டானோ, அறவத்தினால் மாண்டானோ, அறவத்தினால் மாண்டானோ. அந்த காலகண்ட தாத்தாவுக்கு கருமாதிக்கு அள்ளி
அந்த காலை கண்டு தாத்தாவுக்கு கருவாதுக்கு நெல்லு குத்த, காலை கண்டு தாத்தாவுக்கு கருவாதுக்கு நெல்லு குத்த. வேண்டாம்.
இந்த உலக்க
ஐயோ கால், ஐயோ கால், ஐயோ கால். சண்டே
எங்க அவள சந்தி வாடிங்க.
இருடி, ஒரு வச்சது எடுக்க மாட்டாம இருக்கேன்.
என்ன
ஏண்டா முத்து முத்து வாடா இங்கே, உரல்ல வச்சது எடுக்க முடியாம இருக்கண்டா.
நீங்களே இப்படி நிலைமை தானே? நான் நான் எடுத்து விடுவான்னா?
இருக்கட்டும், அப்பயாட்டி நாய் மாதிரி கிடக்கட்டும்.
அடே பொருளை அப்புறப்படுத்தணும்டா.
இதெல்லாம் முறத்திலிட்டு உமி வேறு நொய் வேறு தனித்தனியா பிரிச்சு
அரிசி வேறு, அரிசி வேறு, குருணை வேறு. அரிசி எச்சில் பண்ணாம வெண்கல குண்டால ஊற போட்டுடி.
அதை கொடு கொடுத்த முடிச்சுட்டு உன்னுடைய மகனை எரிப்பாயோ நாய் நெறிகளுக்கு போடுவாயோ முடிவதற்கு வந்து சேரணும்.
நாளைக்கு பச்சனத்துக்கு புதைப்பாயோ எங்களுக்கு தெரியாது. அப்படி வரலன்னா போகும்போது திருவிளக்கு ஏத்தி வச்சுட்டு போகணும்டி.
நூறு பொய் சொன்னவளுக்கு ஆளவன் பாடம் கண்டோறும் புரியுதாடி?
திருவிளக்கு ஏத்துறச்ச சிரிச்ச முகத்தோட திருவிளக்கு ஏத்து, இப்படி அழுத முகத்தோட திருவிளக்கு ஏத்தாத. புரிஞ்சுட்டியாடி? சீக்கிரமா விளக்கு ஏத்திட்டு சீக்கிரமா போயிட்டு வரணும்.
ஆகட்டும். திருவிளக்கு என் வாழ்க்கையில் சிரிப்பு என்று ஒன்று இருக்கிறதா? அதுதான் இல்லாமல் போய்விட்டது. ஒரு விளக்கோ திருவிளக்கு உற்ற மகள் தன்னை காண.
ஒரு விளக்கோ திருவிளக்கு உத்தமகள் தன்னை காணே.
ஒரு விளக்கோ திருவிளக்கு, ஒரு விளக்கோ திருவிளக்கு உத்தமி மகனை காண திருவிளக்கேற்றி வைத்தேனே மறையோரே.